வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. இந்த ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லக்கணம் தான். ஸோ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் நன்றாக லைஃப் எல்லாமே நல்லா இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. லக்கணம் அப்படின்றது நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு உயிர் அப்படின்னா அது லக்கணம் தான். ஸோ அந்த லக்கணாதிபதி வலிமையாக இருக்கணும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் லக்கணம் மட்டுமே நல்லா இருந்துட்டா ஜாதகம் நல்லாயிருக்கும், லைஃப் ஸ்டைல் நல்லாயிருக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படியெல்லாம் நிச்சயமாக கிடையாது. ஒவ்வொரு ஸ்தான பலமும் நல்லா இருக்கணும். லக்கணத்திற்கு மொத்தம் 9 கிரகங்கள், 12 ராசி. 9 கிரகத்தோட நிலை என்ன, 12 ராசி நிலை என்ன, ஒரு கிரகம் எந்த கிரகத்தோட தொடர்பில் இருக்கிறது, சேர்க்கை பார்வை எந்தெந்த கிரகம் பெற்றிருப்பது என்பதை வைத்து தான் ஒரு ஜாதக கட்டத்தோட பலனை. சரிங்களா? போன்ட்டே வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு குருவோ சுக்கிரனோ சுபகிரகங்கள் ஒரு இடத்த பார்த்தா சிறப்பு, அசுபகிரகங்கள் ஒரு இடத்த பார்த்தா சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிச்சயமாக இல்லாத ஒரு விஷயம். சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் அப்படின்றத விட உங்கள் லக்கணத்துக்கு சுபர்கள் யார், லக்கணத்துக்கு அசுபர்கள் யார், அவர்கள் யார், அவர்களின் கதி என்ன, நிலைகள் என்ன, இருக்கக்கூடிய வலிமை என்ன அப்படின்றத பார்த்தாலே நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்களே பலன் எடுத்தலாம். சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கன்சல்ட் பண்ணதுக்கான காரணம் அவருக்கு திருமணம் நடந்து பிரிவினை நடந்து விட்டது. ஸோ மறு திருமணம் நடக்குமா, இரண்டாம் திருமணம் நடக்குமா அப்படின்றத என்கிட்ட கேட்ட கேள்வி. அதுக்கு நம்ம பதில் அவங்ககிட்ட சொல்லிட்டோம். ஸோ ஜோதிட ரீதியாக ஏன் உங்களுக்கு முதல் தரம் பிரிவினை நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் இருந்து பாருங்கள். இவர் பிறந்திருப்பது விருச்சக லக்கணம். இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம். விருச்சக லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய் மற்றும் கேது, 2இல் குரு, 5இல் சுக்கிரன் சூரியன், 6ஆம் இடத்தில் புதன், 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் சந்திரன், 12ஆம் இடத்தில் சனி. இவருக்கு இவங்க அதாவது இது ஆணோட ஜாதக கட்டம் தான். இவருக்கு திருமணம் நடந்து பிரிவினை நடந்து விட்டது. ஏன் திருமணம் நடந்து பிரிவினை ஆச்சு? ஏன்னா அந்த ஜாதகத்தை மேலோட்டமாக பாருங்களேன், டக்குன்னு பார்த்தா ரொம்ப ஒரு யோக ஜாதகமாக தெரியும். உண்மையாக அது யோக ஜாதகம் தான், அதில் சந்தேகம் இல்லை. லக்கணத்துக்கு லக்கணாதிபதி ஆட்சி, லக்கணத்தில் ஒரு கிரகம் உச்சம். அது ராகு கேது நீங்கள் என்னவா சொன்னாலும் அந்த கிரகம் அந்த இடத்துல உச்சம் பெறுது, அதுவே வலிமை தான். ஸோ லக்கணத்தில் ஒரு கிரகம் ஆட்சி, லக்கணாதிபதி ஆட்சி, லக்கணத்தில் ஒரு கிரகம் உச்சம். தனாதிபதி தன பஞ்சமாதிபதி முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு அவர் ஆட்சி. சுக்கிரன் உச்சம், சனி உச்சம், சனி உச்சம், சனிக்கு வீடு உறுத்த அதிபதி சுக்கிரன் உச்சம், சுக்கிரனுக்கு வீடு உறுத்த அதிபதி குரு ஆட்சி. இந்த அளவுக்கு அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கான கிரகங்களோட அமைப்பும் இருக்குது. அது வீடு உறுத்த அதிபதி வலிமையாக இருக்கு.
புதன் லக்கணத்து 6இல் மறைந்திருக்கிறார், அதற்கு வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி. சூரியன் லக்கணத்து 5ஆம் இடத்தில் அமர்ந்து அதனுடன் ஒரு உச்ச கிரகம், அதற்கு வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி. ஸோ எல்லா கிரகமுமே வலிமையாக தான் இருக்கு. ஆனால் இப்படி இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறார், காசு பணத்தில் எந்த வித குறையும் கிடையாது, அதெல்லாம் எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனால் திருமணம், நான் இவர்கிட்ட கேட்ட கேள்வி தான். முதல்ல நான் இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது என்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது என்ன கேட்டோம் அப்படின்னா, சார் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. பிரிஞ்சிட்டிங்களா? பிரிஞ்சிட்டோம். இதான் கேட்ட கேள்வி, ரெண்டே கேள்வி தான். இதுலேயே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இதுதான் இவரோட ஜாதகம் அப்படின்னு. என்ன காரணம், ஏன் இந்த கேட்ட கேள்வி, ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்டேன் அப்படின்னா, ஒரு ஜாதக கட்டத்தின் லக்னம் நல்லா இருக்குது, லக்னத்தில் செவ்வாய் நீங்கள் அசுப கிரகம் நினச்சிங்க அப்படின்னா அது உங்களோட அறியாமைத்தனம் தான். எந்த ஒரு கிரகமும் சனியோ செவ்வாயோ குருவோ சுக்கிரனோ புதனோ யாராக இருந்தாலும் சரி, லக்கணத்தில் லக்னாதிபதி இருந்தால் அந்த கிரகம் வலிமை தான், அந்த லக்கணம் நன்றாக இருக்குது தான் அர்த்தம். சரிங்களா? நீங்கள் மொட்டையாக வந்து கேது நின்றுட்டாரு, ராகு தொடர்பு பெற்றாரு, சனி தொடர்பு. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மகர லக்கணம் கும்ப லக்கணத்தில் சனி நின்னா கூட 1992 பிறந்தவங்க தான் லக்கணம் மகர லக்கணம் வந்து லக்கணத்தில் சனி நிற்கும். சனி ஆட்சி தான் இருந்தாலும் லக்கணத்தை சனி நிற்கக்கூடாது அப்படி எல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தான் வீட்டில் தான் நிற்கிறா, உங்கள் வீட்டில் நீங்கள் தான் எடு, என் வீட்டில் நான் தான் எடு. அது மாதிரி அவர் வீட்டில் அவர் தான் தலைவர், அவர் தான் எடு. ஸோ அவர் வீடு அவருக்கு எடுக்க மாட்டார். ஸோ ஒரு இடத்துல லக்கணாதிபதி ஆட்சின்றது வலிமை, லக்கணத்தில் ஆட்சின்றது மிக வலிமை. அது அந்த இடத்துல கேது நிற்கிறார் சார், இருக்கட்டும் சார், அந்த கிரகம் உச்சம் அந்த இடத்துல. ஸோ அப்போ அந்த இடத்துல லக்கணாதிபதி வலிமையாக தான் இருக்கார். சரி, ஏன் இவருக்கு திருமணம் பிரிவினை நடந்தது, ஏன் இவர் நான் பிரிஞ்சிட்டீங்கன்னா அவங்களா கேட்கலாம், அவங்க முன்னாடி நானே சொல்லிட்டேன் சார், எனக்கு கல்யாணம் ஆயிரும், கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு தான் சொல்றேன். ஆமாம் சார் அப்படின்னா என்ன காரணம்? 7ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சம், உச்சத்தாரையில் அமர்ந்து அது சூரியனோட பின்னப்பட்ட நிலை. சூரியனும் சுக்கிரனும் அஸ்தங்கம்லாம் அடையலைங்க, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் மிகப்பெரிய இடைவேளை இருக்குது. ஸோ சுக்கிரன் டிஸ்டர்ப் ஆகவே இல்லை. லக்கணத்து 7ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சத்தாரையில் அமர்ந்து லக்கண திரிகோணத்தில் அமர்ந்து அதற்கு வீடு கொடுத்த அதிபதி ஆட்சியாக இருக்கார். ஆனால் இந்த இடத்துல 7ஆம் அதிபதி தான் சுக்கிரன், கலஸ்தர காரகன் சுக்கிரன், சுக்கிரன் உச்சம்தான். ஆனால் அவர் பார்த்தீங்க அப்படி அந்த சுக்கிரன் தான் இவருக்கு திருமண வாழ்க்கை பிரிவினை கொடுத்தது. ஏன்? ஒரு ஜாதகத்தில் நீ ஒரே ஒரு ரூலை மட்டுமே வச்சுட்டு அதை வச்சு அப்படியே அப்ளை பண்ணிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக தப்பாக தான் வரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது திருமண பிரிவினை நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோன்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆமாம், ராசிக்கு அதாவது லக்கணத்து 7ஆம் இடத்துல ராகு நிற்கிறாரு, லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்துட்டாரு, ராசிக்கு 2ஆம் இடத்தை செவ்வாய் சனி பார்த்துட்டாரு, லக்கணத்து 2ஆம் இடத்தை சனி பார்த்துட்டாரு. இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கதை சொல்லலாம். ஏன்னா அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்தையும் சனி பார்க்குறாரு, லக்கணத்து 2ஆம் இடத்தையும் சனி பார்க்குறாரு. ஸோ அதனால் திருமணம் பிரிவினை ஆயிருக்கும். ஒரு ஜாதக கட்டத்துக்கு பலன் சொன்ன அப்புறம் இது நடந்துருச்சு அப்படின்னு ஒருத்தர் சொன்ன அப்புறம், இல்லை அவங்களே சொன்ன அப்புறம் இதுக்கு இதுதான் காரணமாக இருக்கணும், எப்படியாவது நம்ம அந்த ப்ரெடிக்ஷனை கொண்டு வந்துடலாம், அது விஷயம் கிடையாது. ஆனால் சொல்கிற விதம் கரெக்டாக, அந்த ப்ரெடிக்ஷன் கரெக்டாக தப்பான்ற, அந்த கான்செப்ட் கரெக்டாக தப்பான்றது தான் முக்கியம். ஒரு ஜாதகத்தில் 7 7 லக்கணத்து 7 2 7 8 ராசிக்கு 2 7 8 சனியோ செவ்வாயோ பார்த்தாலே வந்து திருமணம் தள்ளி போவோம், இல்லை சீக்கிரம் கல்யாணம் ஆயிருந்தால் பிரிவினை நடந்துடும் அப்படின்றதெல்லாம் நிச்சயமாக கிடையவே கிடையாது சார். ஏதாவது ஒரு ஜாதகத்தில் நடந்திருக்கும், நான் இல்லை அது பொய்ன்னு சொல்ல வரல, நடந்திருக்கும். ஆனால் அதுக்கு அதுதான், அது மட்டும்தான் காரணம் அப்படின்றது கிடையாது.
இந்த ஜாதகத்தை சொல்லலாம், லக்கணுக்கு 7ஆம் இடத்துல ராகு நிற்கிறார், 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார், 8ஆம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறார். ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்குறார், ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்க்குறார், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார். அதனால தான் இவருக்கு பிரிவினை நடந்துடுச்சா அப்படின்னா நிச்சயமாக 100% கிடையாது. அப்படின்னு பார்த்தா எத்தனையோ பேர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 7, 8 செவ்வாயும் சனியும் பார்வை செய்யாமல் இருந்திருப்பார்கள். அப்படி இருந்தும் எத்தனையோ பேருக்கு திருமணம் பிரிவினை நடந்திருக்கும். அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்றது? ஒரு திருமணம் பிரிவினை ஆகுதுன்னா அதுக்கு சனி பார்த்ததோ செவ்வாய் பார்க்கறதோ ராகு இருப்பதோ கேது இருப்பதோ நிச்சயமாக காரணம் கிடையாது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். லக்கணத்து 7ஆம் அதிபதியும் 7ஆம் பாவகத்தின் நிலையையும் வைத்து தான் அவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்புமா சிறக்காதான்னு சொல்றது. இந்த ஜாதக இந்த ஆணிற்கு ஏன் திருமணம் சிறக்கவில்லை? 7இல் ஒரு கிரகம் நீசம் ஃபர்ஸ்ட், அது ராகுவா நிற்கிறான்னு சொல்ல, நீ ராகு நிற்கல, இப்போ கும்ப கடகலக்கணம் 7ல் குரு நின்னா கூட அந்த கிரகம் நீசம் தான். அதை ஃபர்ஸ்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. சார் குரு நிற்கிறார் சார் நல்ல வரன் அமையும் அப்படியெல்லாம் கிடையாது. 7இல் ஒரு கிரகம் நீசத்தாரையில் அமர்ந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 7ல் ஒரு கிரகம் நீசமான தவறு இல்லை, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. 7இல் ஒரு கிரகம் நீசம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது 7ஆம் அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துல அமர்ந்தது சிறப்பு, அதுக்கு விருத்ததி ஆட்சி சிறப்பு தான், அது மாற்று கருத்து இல்லை. அந்த சுக்கிரன் ஏறிய நட்சத்திரம் யார்? சனி. சனி உச்சம் தானே சார், உச்சம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. முதல்ல இந்த விருச்சிக லக்னக்காரனுக்கும் மேச லக்னக்காரனுக்கும் சுக்கிரன் வந்து ஏதேனும் மறைந்திருந்தால் சிறப்பினை கொடுக்கும். நிறைந்து நிற்கக்கூடிய கிரகமே கிடையாது மேச லக்னக்காரனுக்கும் விருச்சிக லக்னக்காரனுக்கும். ஏன்னா இந்த விருச்சிக லக்னம் 7 கூடிய கேந்திராதிபதி மற்றும் விரையாதிபதியாகவும் வருவார். இவர் ஏதேனும் 3, 6, 8 பன்னிரெண்டுனா ஒரு வகையில் சிறப்பினை கொடுக்கும். ஆனால் இவர் இந்த இடத்துல மறைய வேண்டிய கிரகம் உச்சத்தால் அமர்ந்து 5இல் திரிகோணத்தில் அமர்ந்து மிகப்பெரிய வலிமை பெற்று நிறைந்து நிற்கிறார். இதுவே ஃபர்ஸ்ட் மைனஸ் தான். அந்த இடத்துல சுக்கிரன் ஏறிய நட்சத்திரம் யாருன்னு பாருங்க, சனி. சனி உச்ச, சனியும் உச்சம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சனி சுக்கிரனுக்கு 8ல், லக்கணத்துக்கு 12ல் இருக்கார், அதை விட்டுருங்க. சுக்கிரன் ஒரு கிரகம் இந்த நட்சத்திரத்தில் பலன் இருக்கா அப்படின்னு சில பேர் டவுட் வரும். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கணும், படிக்கிறவங்களா சந்தேகம் வரும். நிச்சயமாக நட்சத்திரத்தில் பலன் இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் இருக்குது. என்னை பொறுத்த எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதராக இருக்கட்டும், இல்லை நான் பார்க்கக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், நட்சத்திரத்தில் பலன் இருக்கிறதா நிச்சயமாக இருக்குது. இந்த திருமணம் பிரிவினை நடந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 7ஆம் அதிபதி சுக்கிரன் வாங்கிய நட்சத்திர அதிபதி சனி. அந்த சனி சுக்கிரனுக்கு 8இல் மறைந்து, சனி ஏறிய நட்சத்திரம் குரு, அந்த குரு சனிக்கு 3இல் மறைந்து நிச்சயம் முதல் தரம் நிலைக்காது. ஒரு ரூல் இருக்குது சார். இது என்ன ரூல்னா, 7ஆம் அதிபதி வாங்கிய நட்சத்திராதிபதி 7ஆம் அதிபதிக்கு மறைந்து 3, 6, 8 பன்னில் மறைந்து, அவர் வாங்கிய நட்சத்திரம் அதற்கு 3, 6, 8 பன்னில் மறைந்தால் அவருக்கு நிச்சயம் முதல் தரம் முதல் திருமணம் நடக்கவே, திருமணம் நிலைக்கவே நிலைக்காது. இது 95% தப்பாகாது. ஏதாவது ஒரு இடத்துல 5 இடத்துல ஒரு 5% ஏதாவது ஒரு இடத்துல தப்பாகும். அதுக்கு என்ன காரணம்னா, அது டிகிரி வைஸ் சப்போஸ் முன்ன பின்ன ஏதாவது இருக்கலாம். சப்போஸ் அப்போ தான் அந்த கிரகம் போச்சு புதன் அப்படின்னா புதன் அப்போ தான் உள்ளே என்டர் ஆகிருக்கலாம். அந்த மாதிரி வேணால் ஏதாவது ஒரு இடத்துல தப்பு நடக்குமே தவிர, ஆனால் 95% இந்த ரூல் மிஸ் ஆகவே ஆகாது. நான் ஏதப்பட்ட ஜாதகத்தில் பார்த்த ஒரு விதி இது, சுகர் நாடி முறையில் சொல்லக்கூடிய ஒரு விதி. நான் சுகர் நாடி முறையில் பார்க்கல, பட் அதில் சொல்லப்பட்ட ஒரு விதி. நான் ஆனால் அந்த பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நான் 95% இது வந்து தப்பானதே கிடையாது இந்த விதி.
நம்ம ஒருத்தரை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படி யாரும் கிடையாது. நம்ம எந்த ரூல் வேணால் நம்ம ஃபாலோ பண்ணலாம். நமக்கு எது கரெக்டாக, நமக்கு வேண்டியது ப்ரெடிக்ஷன், கரெக்டான ப்ரெடிக்ஷன். 100% சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் 75% கரெக்டாக சொல்லணும். அப்படி அந்த 75% சொல்லணும்னா யார் சொன்னாலும் அதை எடுத்துக்கலாம். இவர் சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணுவேன், இவரை சொல்கிறத தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படியெல்லாம் கிடையாது. நான் யார் ஜாதகம் எந்த ஒரு அஸ்ட்ராலஜர் வீடியோ போட்டாலும் நான் மேக்ஸிமம் பார்த்துருக்கேன். ஏன்னா அதில் நமக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அப்படி கிடைச்சதை இந்த கோல்டன் பாயிண்ட்னு நான் இதை சொல்லுவேன். ஒரு ஜாதக கட்டத்தில் 7ஆம் அதிபதி வாங்கிய நட்சத்திராதிபதி 7ஆம் அதிபதிக்கு 3, 6, 8 பண்டில் மறைந்து, அவர் வாங்கிய நட்சத்திரமே அதற்கு 3, 6, 8 பண்டில் மறைந்திருந்தால் நிச்சயம் முதல் திருமணம் நிலைக்காது. இது கேரண்டியான பாயிண்ட். இந்த இடத்துல எல்லா கிரகமும் வலிமையாக தான் இருக்கும். சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் வாங்கிய நட்சத்திரம் சனி உச்சம், சனி வாங்கிய நட்சத்திரம் குரு ஆட்சி, எல்லாம் ஓகே தான். ஆனால் எல்லாமே அந்தந்த கிரகத்துக்கு மறைஞ்சிருக்கும். சுக்கிரன் வாங்கிய நட்சத்திரம் சுக்கிரனுக்கு 8ல் சனி, சனிக்கு 3ல் குரு. அப்போ நிச்சயமா இந்த இடத்துல இல்லை. இதுதான் முக்கிய காரணம். இல்லை இன்னொரு ஆங்கிள் பலன் சொல்லணும்னாலும் சொல்லலாம். ஒரு கிரகம் வாங்கி ஒரு 7ஆம் அதிபதி நீசமாகலாம், தவறு இல்லை. ஆனால் 7ஆம் அதிபதி வாங்கிய நட்சத்திர அதிபதி நீசமாகக்கூடாது. இந்த இடத்துல 7ஆம் அதிபதி வாங்கிய நட்சத்திர நீசமான, ஆனால் அம்ச கட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகமே நீசமாக தான் இருக்கும். எது? சுக்கிரனும் நீசமாக இருப்பார், சனியும் நீசமாக இருப்பார் அம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா. அப்போ இதுவும் இந்த இடத்துல பிரச்சனை. ஏன்னா 7ஆம் அதிபதி கூட நீசமாகலாம் சார், தவறில்லை. 7ஆம் அதிபதி நீசமாக எத்தனையோ பேருக்கு நல்ல திருமண வாழ்க்கையெல்லாம் அமையும். ஆனால் 7ஆம் அதிபதி வாங்கிய நட்சத்திர அதிபதி நீசமாகக்கூடாது. அம்ச கட்டத்தையும் அது நிலையும் இந்த இடத்துல பார்க்கணும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அப்போ இந்த இடத்துல 7ல் ஆல்ரெடி ஒரு கிரகம் நீசம். அப்போ டெஃபினட்டாக இந்த இடத்துல முதல் திருமணம் நிலைக்காது. இதுக்கு தசா புத்தி வரணும் சார். சார் சுக்கிர தசை நடக்கணுமே, இல்லை 7ல் ராகு நிற்குது, ராகு தசை வரணுமா, இல்லை சனி தசை வரணுமா? சார் நீ என்ன தசை வரந்தாலும் இதான் சார் ஃபண்டமெண்டல், இதான் சார் அந்த அடித்தளம், இதான் இது எப்போ நடக்கும்னு சொல்கிறது தான் தசா புத்தி. பட் இது எது நடக்கும், ரிசல்ட் என்ன, ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு சொல்கிறது நம்ம கிரகத்தோட அடைவுகள் தான், கிரகத்தோட நிலைதான். இந்த ஜாதக கட்டத்தை நீங்கள் பிறந்த குழந்தையா எடுத்து பார்த்தாலும் இதான் பலன், 25 வயசுல பார்த்தாலும் அதான் பலன், 40 வயசுல பார்த்தாலும் இதான் பலன். பலன் மாற போகிறது இல்லை. இது எப்போ நடக்கும்? கல்யாணம் நடந்துச்சு, கல்யாணம் குழந்தை பிறப்பு முன்னாடியே பிரிவினை வருமா, குழந்தை பிறந்த அப்புறம் வருமா அப்படின்னு சொல்கிறது தான் தசாபுத்தி. இவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தைலாம் இருக்குது, ஆனால் பிரிவினை ஆயிடுச்சு. இவருக்கு மறு திருமணம் நடக்குமா கேட்டால் அதுக்கு நம்ம அவர்கிட்ட பதில் சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம அவரோட ஜாதகத்தை ஃபுல்லாக இந்த இடத்துல ப்ரெடிக்ட் பண்ண வேணாம். ஏன்னா அவர் நம்ம பெர்மிஷன் கொடுத்தது, இது மட்டும் நான் சொல்கிறேன்னு கேட்டு தான் நான் அவர்கிட்ட இது எடுத்தேனே நான். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் லைஃப் பிரேக்கப் ஆனதுக்கு இந்த இடத்துல கிரகங்கள் வலிமையாக தான் இருக்குது. சுக்கிரன் உச்சமாக இருக்கார், வீடு உறுத்தி ஆட்சியாக இருக்கார், கலஸ்திர காரகன், கலஸ்திர ஸ்தானாதிபதி உச்சம், அது வாங்கிய நட்சத்திர சனி உச்சம், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி, எல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனாலும் இந்த இடத்துல பிரிவினை வரத்தான் செய்யுது. ஏன்? ஏன்னா ஒரு ரூலை மட்டுமே நீங்கள் இப்போ இது வந்து நம்ம இப்போ பிரிவினை ஆயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாம் என்ன சொல்லுவோம், செவ்வாய் பார்த்துட்டாரு, 7ல் ராகு நிற்கிது, 7 செவ்வாய் பார்த்துட்டா 8ஐயும் செவ்வாய் பார்த்துட்டார், ராசிக்கு 7 சனி பார்த்துட்டார். அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி ராசிக்கு 2 7 8 சனியும், ராசிக்கு 2 7 8 செவ்வாயும் ராகு ஏதோ தொடர்பு பெற்றிருந்தால் இவருக்கு வந்து 32 வயசு தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா நாட்டில் எல்லாருக்குமே நாட்டில் 95% பேர் 32 வயசு மேலே திருமணம் நடக்கும். ஏன்னா சனிக்கு 3 பார்வை, செவ்வாய்க்கு 3 பார்வை, ராகுக்கு எது, அப்போ மொத்தமே 12 கட்டம் தான். அதில் சனி 3 இடத்த கவர் பண்ணுவார், செவ்வாய் 3 இடத்த கவர் பண்ணுவார், ராகு ஒரு 2, மொத்தம் 8 இடம். அப்போ 12 ராசியில் நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்தானம்ல எல்லாம் இந்த கிரகங்கள் நிச்சயமாக பார்க்க தான் செய்யும், கிரகங்கள் அமர்ந்து இருக்க தான் செய்யும். அப்படின்னா இப்போ எல்லாருக்குமே ராசிக்கு 2 7 8 தொடர்பு பெறும், சனியும் செவ்வாயும் லக்கணத்துக்கும் 2 7 8 தொடர்பு பெற தான் செய்யும். அப்போ தொடர்பு பெற்றனால தான் கெடுத்துருச்சா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. சரிங்களா? ஒரு கிரகம் ஒரு திருமணம் லேட் ஆகுது, இல்லை கல்யாணம் ஆகி பிரிவினை நடக்குது அப்படின்னா என்ன காரணம்? 7ஆம் இடம், லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி, 7ஆம் பாவகத்தின் நிலை. சரி, முதல் திருமணம் நடந்துருச்சு, அது பிரிவினை ஆச்சு. சரி, ரெண்டாவது திருமணம் நடக்குமா? இந்த ரெண்டாவது திருமணம் நடக்கும்னா 11ஆம் அதிபதியை பார்க்கணும். 11 மட்டும் பார்த்தா போதுமா? நிச்சயமாக அது மட்டும் போதாது சார். 3ஆம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம், போக சுகஸ்தானம்னு பேர். அந்த போக சுகஸ்தானம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இவருக்கு போக சுகஸ்தானம் பற்றி சனி உச்சம், அவர் பாண்டில் மறைந்திருந்தாலும் கூட உச்சம் தான். அதற்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் உச்சம். அப்போ நிச்சயமாக இந்த இடத்துல போக சுகம் கிடைச்சே தீரும். நாலாம் இடம் சுகஸ்தானாதிபதி அவர் தான். அப்போ நிச்சயமாக சுகம் கிடைக்கும். அப்போ ரெண்டாவது லைஃப் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் ரெண்டாவது லைஃப் நடக்குமா நடக்காதா? 11 கூடிய அதிபதி புதன், அவர் 6ல் மறைஞ்சிட்டாரு சார். 11ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல நிற்கிறார், இருக்கட்டும் சார். அதற்கு வீடு கொடுத்த அதிபதி செவ்வாய் ஆட்சியாக இருக்கார், அதனால் அந்த குரு பார்க்குறாரு. ஸோ அப்போ டெஃபினட்டாக ரெண்டாம் இடத்து ரெண்டாம் திருமணம் நடக்கும், அது நல்லாவே இருக்கும். ரெண்டாம் திருமணம் நடக்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, அது நடந்தால் நல்லா இருக்குமா? நிச்சயமாக நல்லாயிருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்கிறது அப்படின்றது நீங்கள் ஒரே ஒரு ரூலை மட்டுமே குரு பார்த்தா நல்லது, சனி பார்த்தா கெட்டுடுச்சு, ராகு எது இருந்தால் கெட்டுரும், குருவும் சுக்கிரன்லாம் பார்த்தா நல்லது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் ஆட்சியாக இருக்கார், உச்சமாக இருக்கார், நீசமாக இருக்கார், அஸ்தங்கமாயிட்டார், வக்கரமாயிட்டார், அவர் என்ன வேணால் ஆகட்டும் சார். அது லக்கணத்தை அந்த கிரகம் எப்படி இருக்குது, ராசிக்கு எப்படி இருக்குது, அது நிற்கக்கூடிய கெதி என்ன, இதெல்லாம் வைத்து தான் ஒரு கிரகத்தின் ஒரு ஜாதகன்றது உயர்வு தாழ்வு சொல்லப்படுகிறது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.